அனைவருக்கும் வணக்கம் நாங்கள் ஸ்ரீலங்கா பொதுஜன பிரமுனை எஸ்எல்பிபி இருந்து நான் யாழ் மாவட்ட அமைப்பாளராக என்னை இரண்டு நாளைக்கு முதல்ல என்னை கட்சி தெரிவு செய்தது யாழ் மாவட்ட அமைப்பாளராக நான் நாம் சந்தித்த முதலாவது முதலாவது தேர்தலில் எங்களுக்கு ஒரு கணிசமான வாக்குகள் விழுந்திருக்கின்றன மக்கள் தீர்ப்பே மயசன் தீர்ப்பு நாங்கள் மக்களுடைய தீர்ப்புக்கு தலை வணங்குகிறோம் எங்களுக்கு எதிராக எங்களுக்கு எங்களுடன் போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்களுக்கும் அவர்களுக்கான அடுத்த அடுத்த இதில் அவர்கள் சவால்களை சந்திக்கும் இருக்க எல்லாருக்கும் வந்து வாழ்த்துக்களையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் அதே போல் இந்த முறை பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட ஆறு உறுப்பினர்களுக்கும் நமது மனமார்ந்த வாழ்த்துக்கள் அதிலும் குறிப்பாக மூன்று இளைஞர்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள் அவர்கள் இனிமேலும் மென்மேலும் வளர எல்லாம் வல்ல இறைவன் அவர்களுக்கு துணை இருப்பார் என்று நாங்கள் வாழ்த்திக்கொள்கிறோம் அதே போல் திரு அன்றகுமார் திசா நாயக் அவர்கள் ஜனாதிபதி தேர்தலில் பொழுது பல வாக்குறுதிகளை மக்களுக்கு கொடுத்தது குறிப்பாக வடமாகாணத்தில் பதிமூன்று சம்பந்தமாக அரசியல் கைதிகள் சம்பந்தமாக காணி வெடிப்பு சம்பந்தமாக மற்றும் பொருளாதார பிரச்சனைகள் சம்பந்தமாக பொருளாதார வளர்ச்சி சம்பந்தமாக பல வாக்குறுதிகளை தமிழ் மக்களுக்கு கொடுத்திருந்தார் அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு அவருக்கு ஒரு சரியான பாராளுமன்றம் வேண்டுமென்ற ஒரு ஒரு வேண்டுகோளையும் அதுக்கு பிறகு விடுத்திருந்தார் இப்பொழுது மக்கள் ரெண்டையும் செய்து விட்டார்கள் மக்கள் அவருக்கு ஜனாதிபதியாக்கி அவருக்கு ஒரு வலுவான பாராளுமன்றத்தையும் மக்கள் கொடுத்து விட்டார்கள் இனி அவர் வேலை செய்ய தொடங்கும் இனி அவர் கொடுத்த வாக்குறுதிகள் வந்து இனி நிறைவேற்றோம் அவர் மக்களுக்கு செய்த அனைத்து வாக்குறுதிகளும் இல்ல அவருக்கு செய்ய இல்லாட்டிக்கும் அவர் கணிசமான அளவு அவர் இனி வேலை செய்ய தொடங்கும் அதே போல அவர் இதுவரைக்கும் செய்த அனைத்து குற்றச்சாட்டுகளும் அதாவது எமது அரசாங்கத்துக்கு எதிராக எமது தலைவர்களுக்கு எதிராக அவர் பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார் ஜனாதிபதி ஆனோட சொன்னார் எங்களுக்கு சரியான பாராளுமன்றம் அமைந்தால் நாங்கள் செய்வோம் மக்கள் எல்லாத்தையும் அவர் கேட்ட அனைத்தையும் அவர் கேட்டதுக்கு மேலதிகமாக அவருக்கு கொடுத்துட்டார் இனி அவர் வேலைக்கான பதில்களும் அவர் இனி கொடுக்க தொடங்கணும் என்ற ஒரு வேண்டுகோளை நாங்கள் ஒரு எங்க கட்சி சார்பாக கேட்டுக்கொள்றோம் அதே போல் பாரிய ஒரு மாற்றம் நடந்திருக்கு வடகிழக்கு மக்கள் பெருவாரியாக ஒரு தேசிய கட்சியைக்காக வாக்களித்திருக்கிறார்கள் இந்த ஒரு மாற்றம் வந்து நாங்கள் ரெண்டாயிரத்தி பன்னொராம் ஆண்டிலேருந்து நமது கட்சி நமது மஹிந்த ராஜபக்சவன் கனவாக இருந்தது பாரிய அபிவிருத்திகளை முன்னெடுத்திருந்தால் பாரிய வேலை திட்டங்களை வடகிழக்கு மக்களுக்காக செய்திருந்தார் ஆனால் எமது கட்சிக்கு முடியாமல் போனதை இன்று தேசிய மக்கள் கட்சி ஜேவிபி ஜேபி என்று என்பிபியாக கருதப்படுகின்ற ஜேவிபி வடகிழக்கில் எடுத்திருக்கிறது வந்து ஒரு சந்தோஷம்தான் ஏன்னா கொள்கை ரீதியால் பார்த்தா எங்கள்ட கட்சிக்கும் ஜேவிபி என்பிபிக்கும் ஒரு பெரிய ஒரு வித்தியாசம் நான் காண இல்லை எங்கள்ட கட்சியும் ஜேவிபிக்கும் இருக்கிற கொள்கை அளவில் வித்தியாசம் வந்து ஒரு ஒரு சிறிதளவில் மாறுபடலாம் ஆனால் வந்து ஒரு ஒரு கொள்கை ரீதியாக பார்க்க எங்கள்ட கட்சிக்கும் ஜேவிபிக்கும் இருக்கிற பெரிய ஒரு மாற்றங்கள் இல்லை அந்த கொள்கை ரீதியாக வந்து வடகிழக்கு மக்கள் எங்களது கட்சிகளை ஏற்றுக்கொண்டது ஒரு பாரிய வரவேற்பு வரவேற்கத்தக்கது அதை எதிர்வரும் காலங்களில் வந்து எங்களுக்கும் அதில் சில எங் எங்களோட கட்சிக்கும் சில வாய்ப்புகள் வரலாம் என்று நாங்கள் நம்புகிறோம் அதே போல் நாங்கள் ஒரு வேண்டுகோளையும் வெட்டுக்கொட்டுறோம் வடக்கும் வடகிழக்கு மக்கள் பெருவாரியாக வாக்களித்து ஜேவிபி அரசாங்கத்தை கொண்டு வந்ததுக்காக சபாநாயகர் பொறுப்பு பாராளுமன்றத்தில் இருக்கிற சபாநாயகர் பொறுப்பு ஒரு தமிழருக்கு வழங்க வழங்கப்பட வேண்டும் அதுவும் வடகிழக்கை சார்ந்த ஒரு தமிழருக்கு வழங்கி அதற்கான நன்றிக்கடனை இந்த அரசாங்கம் செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளையும் வந்து நாங்கள் விடுத்துக்கொள்கிறோம் அதே போல் குறிப்பாக நான் பெயர் குறிப்பிட்டே சொல்கிறேன் திரு சுமந்திரன் அவர்கள் மற்றும் சிறு தக்லஸ் தேவானந்தா போன்ற மூத்த தலைவர்கள் இந்த முறை பாராளுமன்றத்தில் இல்லாமல் இருக்க போவது தமிழ் மக்களுக்கும் தீர்வுக்குமான பிரச்சனைகளுக்கு இடையிலான பெரிய பாரிய ஒரு இடைவெளியை கொண்டு வரும் என்னுடைய தனிப்பட்ட கருத்து பல பிரச்சனைகள் தேசிய கட்சிகள் ஆயிருந்து கொண்டு பலருக்கு பேச இல்லாமல் போகலாம் தமிழ் மக்களுக்கு இருக்கின்ற நுணுக்கமான பிரச்சனைகள் மற்றும் மது உரிமை சார்ந்த பிரச்சனைகள் அதே போல் இன பிரச்சனைகள் சார்ந்த விடயங்களை வந்து பேசுவதற்கு அவர்களோட குரல் மௌனிக்கப்பட்டது ஒரு வருத்தத்தக்க சம்பந்த சம்பவமாக தான் நாங்கள் பார்க்குறோம் நன்றி கேள்வி தேர்தல்

ஏன்னா நாங்கள் ஒரே பழைய ரெக்கார்டர் போல நாங்க பேசினதையே பேசி பேசி கொண்டு தான் இன்னைக்கு நாங்க பின்தங்கல மேலே இருக்கோம் இனியும் வந்து அதெல்லாம் இல்லாம ஒரு முன்னோக்கி செல்வோம் இனி புதிய திட்டங்கள் புதிய இளைஞர்கள் உள்ளுக்கு வரோம் புதிய திட்டங்களோடு அவர் வரோம் தமிழ் மக்களுக்கு இனியும் இது இனி வந்து மக்களுடைய இந்த மக்கள் இந்த இந்த முறை தேர்தலில் வாக்களிப்பதை பார்த்தால் பழைய விடயங்கள் யாரும் இனி சொல்ல சொல்லிடலாது ரணில் விக்ரமசிங்க நாட்டை வந்து பொருளாதார சிக்கலை காப்பாற்றினார்னு சொன்னார் அவருக்கு நாலு விதம்தான் கிடைத்திருக்கு அதே போல மஹிந்த ராஜபக்ச இந்த யுத்தத்தை மொத்த முப்பது வருடம் நடந்த யுத்தத்தை நிறைவேற இந்த தலைவராக கருதப்பட்டார் அவருக்கும் அதே மூன்று விதம்தான் வந்திருக்கு மக்கள் இனி பலசை விட்டார்கள் இனி மக்கள் எதிர்காலத்தில் நீங்கள் என்ன வேலை திட்டங்கள் வைத்திருக்கிறீர்கள் எதிர்காலத்தில் என்ன செய்ய போவீர்கள் என்ற ஒரு தெளிவு வடக்கு கிழக்கு உட் உட் அடங்கலாக அனைத்து இலங்கையர்களுக்கும் வந்திருக்கிறது ஒரு ஒரு வரவேற்கத்தக்க விதம் இனியும் வந்து அரசியல்வாதிகள் இந்த பழைய விடயங்களை அதை செய்தோம் இதை செய்தோம் அப்படி இல்லாமல் இனி மக்களுக்கு புதிய திட்டங்களை கொண்டு வா நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்ற புதிய புதிய உங்களுடைய திட்டங்களை மக்களுக்கு முன்வைத்து அரசியல் செய்யக்கூடிய ஒரு நிலைமை வந்து இனி இலங்கை பூராவும் அதாவது இனி வடகிழக்கு என்று இனி வேறுபடுறதுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை இனி இலங்கை மக்களாக நாங்கள் அனைவரும் சேர்ந்து புதிய திட்டங்கள் புதிய ஐடியாஸ் புதிய இளைஞர்கள் உள்ளுக்க வந்து நீ அரசியல் ஒரு புதிய ஒரு பாதைக்கு செல்ல போகிறதுன்றது ஒரு வரவேற்கத்தக்க விடயம்தான் ஓ நிச்சயமாக சரியான ஒரு எதிர்கட்சி இப்போது இல்லை உங்களுக்கு எல்லாம் தெரியும் எதிர்கட்சி தலைவருக்கு பல வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டன அவர் அவருக்கு கோட்டாபி அரசாங்கத்தால் பிரதமர் பதவியை வந்து எடுக்க சொன்னது என்றாலும் அவருக்கு அதை எடுக்கக்கூடிய தைரியம் இருக்குது ஒரு ஒரு கையாளாத எதிர்க்கட்சி தலைவரை நாங்கள் வைத்து கொண்டிருக்கிறோம் அவரும் தான் இனி அதே எதிர்கட்சி தலைவர் பொறுப்பில் தொடரப்போகிறார் அவரை வைத்து இப்படி ஒரு பாரிய ரெண்டில் மூன்று பெரும்பான்மையுடைய ஜேபிபி அரசாங்கம் இருக்கிற அடுத்த அஞ்சு வருஷம் ஆட்சி செய்ய போயிடும் அதுக்கு ஒரு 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 முன்னுதாரணமாக வலுவான மற்றும் உற்சாகமுள்ள ஒரு எதிர்கட்சி இருக்கும் அந்த இதை வந்து எங்கட எங்கட பாராளுமன்றத்தில் இருக்கிற மூன்று பேரும் செய்வேணும் ஜேவிபியில் இருந்த மூன்று பேரும் எப்படி சேவை செய்தார்களோ அதையால் அதுக்கு ஒருபடி மேலதிகமாக எமது கட்சி எதிர்கட்சியின் எதிர்கட்சி மக் எதிர்கட்சியாக எதிர்கருத்துக்களுக்கு குரல் கொடுக்கும் ஒரு கட்சியாக தெற்கில் மட்டுமில்லை வடகிழக்கையும் சேர்த்து இங்கே இருக்கிற மக்கள்திரச்சனைகளையும் பேசக்கூடிய ஒரு ஒரு தைரியமான ஒரு எதிர்கட்சியாக எனி பாராளுமன்றத்தில் வேலை செய்யும் இல்லை நான் என்னுடைய க தனிப்பட்ட கருத்து அது நாமராஜபக்ஷ அந்த அந்த தேசிய பட்டியல் ஆசனத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் ஏனென்றால் அவர் ஒரு துடிப்பான இளைஞர் அவர் இந்த அரசாங்கத்தை மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை உள்ள ஜேவிபி அரசாங்கத்தை நின்று எதிர்க்கட்சியில் எதிர்க்கட்சியில் இருந்து அதற்கான எதிர்கருத்துக்களை சொல்லக்கூடிய நபர் நாமல் ராஜபக்ச மட்டும்தான் அவருக்கு அதுக்கான அனுபவம் இருக்குது அதுக்கான தைரியம் இருக்குது அவர் அந்த அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ளணும் ஏற்றுக்கொண்டு அவர் பாராளுமன்றம் போகணும் ஏன்னா மக்கள் அந்த ஒரு ஆசனம் வந்து அவருக்கு தான் தெரியும் அவருக்கு தான் போக போகுதுண்டு எங்கள்ட கட்சியில் எல்லாருக்கும் தெரியும் மக்கள் வாக்களித்த மக்கள் அவருக்காக தான் அதை வாக்களித்தார் அதை அவரை ஏற்றுக்கொள்ளணும் ஏற்றுக்கொண்டு அவர் பாராளுமன்றம் போய் அவருடைய அனுபவம் அவருடைய தைரியம் அவருக்கு இதுவரை கிடைத்த அனைத்து அனுபவத்தையும் வைத்துக்கொண்டு இந்த அரசாங்கத்துக்கு எதிராக வரும் கருத்துக்களை மக்கள் சார்பாக அவர் அதை செய்யணும் என்ற வேண்டுகோளை நான் எடுத்துக்கொள்கிறேன்